எதிர்கட்சியெல்லாம் திக்கு முக்காடுகின்றன. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ் உடைய சங் பரிவார் பதில் சொல்ல முடியவில்லை. அவர் சித்தாந்த ரீதியாக கேள்வி கேட்கிறார், மக்களுக்கான கேள்வியாக கேட்கிறார், இந்த தேசத்தின் குரலாக இருக்கிறார், இந்த தேசத்துடைய முகமாக இருக்கிறார். பதில் சொல்ல அங்கே திணறுகிறார்கள். இது ஒரு பரிணாம வளர்ச்சி. நான் தொடர்ந்து நான்கு மாதங்களாக நம்முடைய IT wing social மீடியால கூர்ந்து கவனித்துட்டு வரேன். தலைவர் Rahul Gandhi பேசினா யார் யாரெல்லாம் லைக் போடுவாங்க, யார் யாரெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. ஆனால் தலைவர் Rahul Gandhi அவர்கள் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்று ஒரு நாள் உரை, இந்த ஒரே ஒரு நாள் உரையில யார் யாரெல்லாம் போடுகிறார்கள் தெரியுமா? நம்ம யார் எதிர்த்தார்களோ, சித்தாந்த ரீதியாக நம்ம யார் ஏற்றுக்கொள்ளவில்லையோ, இவர்கள் எல்லாம் இப்பொழுது லைக் போடுகிறார்கள், தலைவர் Rahul Gandhi க்கு ஃபார்வர்ட் செய்கிறார்கள், அதில் பதிவு போடுகிறார்கள் என்றால் இதுதான் பரிணாம வளர்ச்சி. அரசியலிலே பொது வாழ்க்கையிலே எவ்வளவு பெரிய மாற்றங்கள் வரலாம். அந்த மாற்றங்கள் இப்பொழுது தலைவர் Rahul Gandhi அவர்களால் இந்திய தேசத்தில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் சரசாரியாக சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கு போகிறோமோ அங்கே இணைப்பு விழா. எங்கு சென்னையில் இருந்தாலும் நீதிபதிகள் நான் சேருகிறேன் என்று சொல்லுகிறார்கள், அதிகாரிகள் நான் சேருகிறேன் என்று சொல்லுகிறார்கள். இளைஞர்கள் எல்லாம் நாங்கள் எப்படி Congress பேரியக்கத்திலே தங்களை இணைத்துக் கொள்வது என்று அணுகுகிறார்கள்.